ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு. கொஷின் பாருங்கள். சதீஷ்குமார் என்பவர் ஒரு கடன் வாங் வழங்கிய நபரிடமிருந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரமை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். இது வந்து அப்போ அசலுன்னு குறிப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலு ஆண்டுகளில் கழித்து சதீஷ்குமார் ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பதை மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி வீதத்தை காண்கன்னு கேட்டு, அப்போது வட்டி வீதம் கேட்டுக்கிறாங்க. நம்ம பாருங்கள், இது அசலு, இது ஆண்டுகள்லாம் காலத்தில் வரும், இது மொத்த தொகை. அப்போது நீங்கள் தனி வட்டி ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டி தனி வட்டியும் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதமும் கண்டுபிடிக்கணும். அப்போ தனி வட்டி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு மீதி வர ஆன்சர் தான் தனி வட்டியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம வட்டி வீதத்தை கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது வந்து அசலு. அப்போது அசல் வந்து பீன் குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம். அதுக்கப்புறம் இது காலமு, காலம்னா என்னன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு ஆண்டுகள். அதுக்கப்புறம் பாருங்கள், இது மொத்த தொகை. மொத்த தொகை is equal to எவ்வளோ? ரூபாய் எழுபத்தொன்பதாயிரத்து நாற்பது. அப்போது இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? தனி வட்டியும் வட்டி வீதமும் கணு கண்டுபிடிக்கணும். அப்போது தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க? வட்டி வீதம் தானே. அப்போது வட்டி வீதம்னா ஆறு, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தனி வட்டி. தனி வட்டினா மொத்த தொகையிலேருந்து மொத்த தொகை கழித்தல் அசல். அப்போது மொத்த தொகை எவ்வளோ? எழுபத்தொன்பதாயிரத்து நாற்பது கழித்தல் அசல் எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டாயிரம். அப்போது இது பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், எழுபத்தொன்பதாயிரத்து நாற்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம். இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், நாலில் பூஜ்ஜியம் போச்சுன்னா நாலு, பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்பதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு, ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன வருது? இருபத்தி ஏழாயிரத்து நாற்பது. அப்போது நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து ஐ. அப்போது ஃபார்முலா என்னது? தனி வட்டி வட்டி I is equal to P N R by hundred. அப்போது ஐ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது is equal to B வந்து எவ்வளோ அசல் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் என் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? நாலு ஆண்டுகள் சொல்லி, அப்போ நாலு ஆறு வந்து வட்டி வீதம் தானே கண்டுபிடிக்கணும், அதனால அது தெரியாது, ஆறு அப்படியே இருக்கட்டும். இது பை நூறுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது இங்கே நூறு வகுத்தலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ பாருங்கள், இருபத்தி ஏழாயிரத்து நாற்பது பெருக்கல் நூறு is equal to ஐம்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் நாலு பெருக்கல் ஆறு. அப்போ பாருங்கள், ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே பாருங்கள் பெருக்கல்ல இருக்குதுங்களா, அப்போ இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ பாருங்கள், இருபத்தி ஏழாயிரத்து நாற்பது பெருக்கல் நூறு பை ஐம்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் நாலு is equal to ஆறு. இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு இது ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். இது நீங்கள் பத்தாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பத்து ஐநூற்றி இருபது. இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு கேன்சல் ஆகிடும். அப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலுன்னு மீறும். இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு, இது ரெண்டாம் வாய்ப்பாடில் ஓர் ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று பத்துனா ஐ ரெண்டு பத்து, இது ரெண்டுன்னு வரும். மறுபடியும் பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது ஓர் ரெண்டு ரெண்டு, இது அடிச்சிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மீதி ஒன்று பதினஞ்சுனா ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்றுனா ஆறு ரெண்டு பன்னிரெண்டுன்னு வரும். அப்போ என்ன வருது? அறுநூற்றி எழுபத்தி ஆறு பை ஐம்பத்தி ரெண்டு பை ஆறுன்னு வருது. அப்போ இதுவும் பாருங்கள், மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிங்கன்னா பாருங்கள், மூ ரெண்டு ஆறு மூ ரெண்டு ஆறு ப பதினாறுன்னு வரும். அப்போது எட்டு ரெண்டு பதினாறு. இது ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் ரெண்டு ரெண்டு நாலு ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. மறுபடியும் பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ண ஓர் ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு, இது ஓர் ரெண்டு ரெண்டு பதிமூணுன்னு ஆயிடும். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மறுபடியும் பதினெட்டுனா ஒன்பது ரெண்டு பதினெட்டுன்னு வரும். அப்போது நீங்கள் பதிமூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஓர் பதிமூணு பதிமூணு, இதுவும் ஓர் பதிமூணு பதிமூணு முப்பது மூணுங்களா, அப்போது முப்பத்தொன்பதுன்னு வரும். அப்போது மூ பதிமூணு முப்பத்தொன்பது. அப்போது கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வருது? பதிமூணு is equal to ஆறு. அப்போது தேர் ஃபோர் ஆறு is equal to பதிமூணு. அப்போது தேர் ஃபோர் வட்டி வீதம் வட்டி வீதம் ஆறு is equal to பதிமூணு சதவீதம். வட்டி வீதம் வந்து சதவீதத்தில் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது ரெண்டாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஈஸியாக அடிச்சுன்னு போகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பெரிய வாய்ப்பாடு தெரியாது, அதனால நீங்கள் எப்படி கேன்சல் பண்ணுவீங்க? அதனால ரெண்டாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிச்சுனே போனீங்கன்னா கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு கடைசியில் கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.